நண்பர்களே வணக்கம். சமீபத்திய செய்தி, திமுக மந்திரி வந்து முதலமைச்சருக்கு டாஸ்மாக் கடைகள் மூலம் மது விற்பனை செய்வர்கள் கொஞ்சம் கூட விருப்பமே இல்லையாம். அவர் ரொம்ப மன வெறுத்து போய் விருப்பம் இல்லாமல் அப்படி இருக்கிறாராம். அதாவது உங்களுக்கு உண்மை தான் சொல்லி ஆகணும்னு கட்டாயம் கிடையாது, சட்டப்பூர்வமான இது இல்லை, என்ன வேணாலும் அடிச்சு விடலாம். உண்மையிலே அவருக்கு மன மனதளவில் மதுபானம் அரசு விற்கக்கூடாதுங்கிற எண்ணம் இருந்தால் உங்களுக்கு நிறுத்துறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? அது விபரீதமாயிடுமா? அதனால் அதை படிப்படியாக யோசித்து என்றாவது ஒரு நாள், இன்னொரு ஆயிரம் நூறு வருஷம் கழித்து பண்ணணும்னு சொல்லுங்களேன். யாரும் நம்ம இருக்கிற யாரும் உயிரோடு இருக்க போகிறோம், நூறு வருஷம் கழித்து பார்க்க போகல, அந்த மாதிரி சொல்லிட்டு போயிட வேண்டியதானே. புத்திசாலித்தனமாக பேசுகிற மாதிரி நினச்சிட்டு உளறிட்டு இருக்கிறாரு ஒரு மந்திரி. இந்த திமுக எதிர்கட்சியாக இருக்கையில் டாஸ்மாக் கடைக்கு முன்னாடி போய் கோஷம் போட்டு இந்த போராட்டம் பண்ணுறது என்ன? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் முதல் கையெழுத்தில் அதை ஒரு சமீபத்தில் ஒரு புத்திசாலி திமுக சொன்னார். நாங்கள் அது வந்து பதினாறு எலெக்ஷனில் சொன்னோம், அப்போ எங்களுக்கு ஜெயிக்கலை, இருபத்தொன்று நாங்கள் அதை சொல்லலை அப்படின்னு. என்ன புத்திசாலித்தனம்! இந்த மாதிரி மக்கள் தான் இப்போ ஆட்சி பண்ணுறாங்கிறது மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது ஒரு விஷயம். டாஸ்மாக்கை பொறுத்தளவுக்கு நீங்கள் உண்மையிலே எதிர்கட்சியாக இருக்கையில் அதை நிறுத்தணும்னு சொல்லி சண்டை போடுவீங்க. ஆளுங்கட்சியாக வரணுன்னா அதில் வர்ற வருமானம் அரசுக்குன்னு சொல்லிக்கிட்டு அதை உற்பத்தி பண்ணுறது உங்கள் கட்சிக்காரங்க பண்ணுறாங்க. அந்த கான்ட்ராக்ட்லாம் பெரிய காசு வருது, அதை நீங்கள் விட்டு கொடுக்க மாட்டீங்க. மக்கள் எக்கேடு கேட்டால் உங்களுக்கு என்ன? இதுதான் உங்கள் மனசில் ஓடுறது. உண்மையிலே மக்கள் மீது அக்கறை இருக்கும் என்றால் இது குஜராத்தை எடுத்துக்கோங்க, பின்தங்கிய மா மாநிலம்னு சொல்லி பீகார் சொல்கிறாங்க, அதை எடுத்துக்கோங்க. அங்கெல்லாம் வந்து மிக தெளிவாக மதுவிலக்கு அமலில் இருக்கிறது, அதை நீங்கள் செய்யலாம். தமிழ்நாட்டிலும் காமராஜ் ஆட்சி காலத்திலும் காங்கிரஸ் ஆட்சி காலத்திலும் மதுவிலக்கு அமலில் இருந்தது. கருணாநிதி வந்து தான் இதை ஆரம்பித்து வைத்தார். அவர் வந்து க சாராயத்தை குடிக்கலாம், எல்லாம் கடை வைக்கலாம்னு சொல்லி கொண்டு வந்தார். அது அப்படியே முன்னேறி அரசாங்கமே விற்கிற அளவுக்கு இப்போ மாறிப்போச்சு. அதில் அதிமுக விதிவிலக்கு இல்லை. ரெண்டு அரசுகளுமே இந்த விஷயத்தில் குற்றவாளிகளே. இதில் இப்போ சமீபத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலேருந்து அக்டோபர் ரெண்டாம் தேதி நாங்கள் மதுவிலக்கு எதிர்ப்பாக போராடுவோம். அவர் செய்கிறது அரசியலாக இருந்தாலும் மதுவிலக்கு விஷயத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் உண்மையிலேயே அதற்கு எதிர்ப்பாக பேசுகிறார்கள் என்பது மிகவும் ஆறுதலான விஷயங்கள். துரதிருஷ்டவசமான விஷயம் என்னவென்றால் இந்த கட்சிகள் ஆட்சிக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஆட்சிக்கு வரும் வாய்ப்பில் இருக்கும் திமுகவோ ஆட்சியில் இருப்பவர்கள், அதிமுகவோ இந்த விஷயத்தில் இரட்டை வேஷம்தான் போடுகிறார்கள். இதில் கனிமொழி ஒருப்பம் நாங்கள் வந்து எங்கள் கட்சிக்காரங்க நடத்துகிற மதுபான ஆலையெல்லாம் மூட சொல்ல போகிறோம். எல்லாம் பொய். ஒரு இடத்துக்கு ஒரு பொய்யை சொல்லிவிட்டு இடத்தக்க ரெண்டை சொல்லிட்டு போ போகிறாங்க. இதில் இப்போ விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து அவர் அக்டோபர் ரெண்டாம் தேதி மாநாடு மதுவிலக்கு கொண்டு வர்றதுக்கு, மது ஒழிப்பு, மதுபான வியாபாரத்துக்கு எதிர்ப்பாக மகளிர் மாநாடு நடத்துகிறோம்னு சொல்லி செய்கிறது. பத்திரிகைகளில் வந்து அவர் திமுகவுக்கு மறைமுக மிரட்டல் விடுறாரு, கூட்டணி ஆட்சிக்கு சொல்கிறாரு. எது காரணமாக இருந்தாலும் கூட்டணி ஆட்சி கேட்கிறார்கள் என்றால் அதில் நியாயம் உண்டு. ஏன்னா எல்லோரும் சேர்ந்து ஜெயிச்சுட்டு நாங்கள் மட்டும்தான் இருப்போம்னு சொல்கிற திமுக ஒன்று தான். அந்த திமுகவும் சரி அதிமுகவும் சரி, அதிமுகவாவது தனி மெஜாரிட்டியில் அவங்க வந்துடுவாங்க கூட்டணியோடு வந்து. திமுக மெஜாரிட்டி இல்லாமலேயே எல்லோரும் வெளியே இருந்து சப்போர்ட் பண்ணுங்க, நாங்கள் ஆட்சி செய்வோம்னு சொல்லி கருணாநிதி பண்ணுவாங்க. இந்த மாதிரி சரி, கூட்டணியை பொறுத்தளவுக்கு திமுகவும் சரி அதிமுகவும் சரி ஆட்சி பீடத்தில் உட்கார்வதற்கு கூட்டணி கட்சியினுடைய அது எவ்வளோ ஓட்டாலும் ஆயிரக்கணக்கில் இருந்தாலும் சரி பத்தாயிரக்கணக்கில் இருந்தாலும் சரி, அது உங்களுக்கு ஓட்டு வித்தியாசத்தில் தோற்று போயிடக்கூடாதுக்காக கூட்டணியெல்லாம் சேர்த்து வச்சுக்கிட்டு ஜெயித்த பிறகு அவங்க வெளியே இருந்து ஜாலரா தட்டணும்னு இவங்க எதிர்பார்க்குறாங்க. அதனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் கூட்டணி ஆட்சியில் பங்கு வேண்டும் என்று கேட்பது நியாயமான கேள்வி. அவருடைய பல கொள்கைகள் எனக்கு கொஞ்சம் கூட ஏற்புடையதல்ல. இந்து மத இது இந்து மத நம்பிக்கைக்கு விரோதி அவர், அதெல்லாம் நான் ஏற்றுக்க முடியாது. ஆனால் அரசியல் விஷயத்தில் இந்த ரெண்டுமே கூட்டணிக்கு வேணும்னு கேட்குறதுல தவறு இல்லை. மதுவிலக்கு வேண்டும் என்று கேட்டு மது ஒழிப்போம் என்று நிற்பதை பாராட்டுவோம். ஆனால் இது ஆட்சியாளர்கள் காதில் விழுமா என்றால் அது அந்த ஆண்டவனுக்கே வெளிச்சம். நன்றி, வணக்கம்.